என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் லக்கணத்தில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் உதயமானால் எந்த நட்சத்திர பாதசாரத்தில் உதயமானால் அது சிறப்பாக ஜாதகம் கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்த்துடலாங்க. முதல்ல ஆண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. துலாம் லக்கணம் சித்திரை மூன்றாம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்திலும் துலாம் லக்கணம். சுவாதி முதல் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் தனுசு லக்கணம். சுவாதி மூன்றாம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் கும்ப லக்கணம். விசாகம் முதல் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் மேச லக்கணம். விசாகம் மூன்றாம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் மிதுன லக்கணம். இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா இந்த ஆண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தது பெண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. துலாம் லக்கணம் சித்திரை நான்காம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் விருச்சிக லக்கணமாக அமையும். சுவாதி இரண்டாம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் மகர லக்கணமாக அமையும். சுவாதி நான்காம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் மீன லக்கணமாக அமையும். விசாகம் இரண்டாம் பாதத்தில் துலாம் லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் துலாம் லக்கணம், அம்ச கட்டத்தில் ரிஷப லக்கணம். இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா இந்த பெண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்கலாங்க. நேயர்களே, இதுவரை துலாம் லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் அமைந்தால் எந்த நட்சத்திர பாதசாரத்தில் அமைந்தால் சிறப்பான கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் நாளை விருச்சிக லக்கணத்தில் ஆண் பெண் ஜாதகம் எப்படி அமைந்தால் அந்த ஜாதகம் சிறப்பாக கணிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.